இருந்தா கூட கண்ணனை தான் பிடிச்சுப்பனே தவிர அவன் வாதத்துக்கெல்லாம் இவர் தான் ஆப்டார். ஆனா ராமன் ஆறு வாதத்துக்கும் வரவே மாட்டார். ஏன்னா ரொம்ப நேர்மையா வாழ்ந்துட்டு போயிட்டார் இல்லையோ. ஏக தாரம் தான் விரதம், எக்காரணமா இருந்தாலும் அசத்தியம் கிடையாது, திருட்டில்லை போய் இல்லை, என்ன பாடுபட்டாலும் நான் ஏத்துக்கிறேன், ஆனா என் வாழ்க்கையை நான் மாத்திக்க மாட்டேன்னு ராமன் இருந்தார். அதனால மரியாதா புருஷோத்தம் ராம். நீங்க வடக்கே உத்தர பாரதத்துக்கு போனீங்கன்னா ராமனுடைய விக்கிரகத்தை அப்படிதான் சேவை பண்ணி வைப்பா. மரியாதா புருஷோத்தம் ராம், மரியாதைங்கிறதுக்கே திருஷ்டாந்தம், ஒரு எடுத்துக்காட்டாக ராமன் இருப்பார். ஆனா கண்ணனை பத்தி நாம சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள போரும் போருன்னு ஆயிடும். இவர் பண்ணதெல்லாம் சரி, ராமன் அப்படி இருந்தாலும் கண்ணன் இப்படி இருந்தாலும் ரெண்டும் உண்மைதான். என்ன யுகத்துக்குரிய தர்மம். ராமன் நடப்பது எது தர்மமோ அந்த தர்மத்தின் வழியின் போய் அதர்மத்தை நீக்குவேன். இது ராமன் கட்சி. நான் அதர்மத்தை நீக்கிறதுக்காக எந்த மார்க்கத்துல போறேனோ அது தர்மம். இது கண்ணன் கட்சி. இதுல பெரிய வாசி உண்டு. கண்ணன் தாம் பார்த்து எந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுத்துக்கிறேனோ அதை தர்மம்னு விட்டார். ஆனா ராமன் அப்படி சொல்லலை. புஸ்தகத்துல எது தர்ம மார்க்கம்னு எழுதி வச்சிருக்கோ அதன்படிதான் நான் நடப்பேன்னு சொன்னார். ரெண்டு விதமான மட்டையடி ஆட்டம் உண்டு. ஆட்டம் ஆடுறமே பதினோரு பேர் ஆட்டம், அதுல ரெண்டு விதமா உண்டு. முன்னாடிலாம் அஞ்சு நாள் ஆடிருந்தோம், இப்ப அது பொறுமைப்படுத்து ஒரு நாள் தான் ஆடுறோம். ஐம்பது ஆறு பந்து போட்டாச்சுன்னா முந்நூறு பந்தோட நம்ம வேலையே முடிஞ்சு போச்சு. அதுக்குள்ள அடிச்சா உண்டு, அதுக்குள்ள அடிக்கலைன்னா இல்லை. இந்த அஞ்சு நாள் ஆட்டத்தும் போது எப்படி தெரியுமா ஆடிருந்தோம்? புஸ்தகத்திலே ஓரோரு அடி எப்படி அடிக்கணும்னு எழுதியிருக்காளோ அதன்படி ஆடினாத்தான் அவன் சிறந்த ஆட்டக்காரர். ஆனா ஒரு நாள்ல அதெல்லாம் ஆடிண்டா இவர் ஆடிண்டே இருக்க வேண்டியதுதான், முடியவே முடியாது. எது நாலு ஆறும் கொடுக்கறதோ அது சிறந்த அடி. அப்ப அஞ்சு நாள் யுத்தத்துக்கும் ஒரு நாள் யுத்தத்துக்கும் மாறியே போச்சு இல்லையோ, சட்டமே மாறி போச்சு. ஒருத்தருக்கு நாலு அடிக்கு தெரிஞ்சுதா என்ன ஆச்சரியமா ஆடினார்னு விடுவா. ஆனா அது தப்பாட்டம். அஞ்சு நாள் ஆட்டத்தோட புஸ்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா கால் அங்க வச்சே இருக்கக்கூடாது, தோள் அங்க இருந்தே இருக்கக்கூடாது, அப்படி குனிஞ்சே இருக்கக்கூடாதுன்னு. ஆனா அப்படி அடிச்சா நாலு கிடைச்சதோ இல்லையோ, போருன்னா தேவை நாலு ஆறு. அது எந்த ஆட்டம் ஆடினா இப்ப என்னங்கிற இல்லையோ. அதே போல யுகத்துக்கு தகுந்து தர்மம் மாறும். நாம் கபட்டமா ஒருத்தர் நடந்துண்டா நாம திரும்ப அப்படித்தான் நடந்துக்கணும். ஒருத்தர் நேர்மையா நடந்துண்டா நாம நேர்மையாக நடத்து கொள்ள வேண்டும். இதைத்தான் கண்ணனும் யோசித்து முடிவெடுத்தார். முதல் நாள் சண்டை ஆரம்பத்திலிருந்தே குழப்பி விட்டுட்டார் கண்ணன். சகதேவன், நகுல சகதேவாள்னு மாத்ரி சுத்தர்கள், கடைசி ரெண்டு பிள்ளைகள். அதுல கடைசி பிள்ளை இப்ப சகதேவன் இளையவன். இளையவனுக்கு ஜோதிஷ சாஸ்திரம் ரொம்ப நன்னா தெரியும். துரியோதனன் என்ன பண்ணா ரொம்ப சாமர்த்தியமா நேர சகதேவனிடத்துல போய் நாள் குறிச்சு கொடுன்னு கேட்டான். சண்டை என்னைக்கு ஆரம்பிச்சா நான் ஜெயிப்பேனோ அந்த நாளை குறித்து கொடுன்னு கேட்க, அமாவாசை என்னைக்கு யுத்தத்தை ஆரம்பி, கண்டிப்பா உனக்கு தான் ஜெயம்னு எழுதிவிட்டான். செய்தி கண்ணனுக்கு போச்சு. உங்களை ஜெயிக்க வைக்க நான் இவ்வளவு பாடுபட்டு இருக்கேன், நீயே தோக்கிறதுக்கு அவனுக்கு நாள் பார்த்து கொடுக்குறியா? முதல்ல கூட்டம் அந்த நாள் தப்புன்னு சொல்லு. சகதேவன் திரும்ப சொன்னான் பாருங்க, தர்மத்தை மாத்த எங்க ஆச்சாரியன் சொல்லி கொடுக்கல, எங்கிட்ட கேட்டவனுக்கு தர்மம் சொல்ல சொல்லி கொடுத்தார். பொய் பேச எனக்கு தெரியாது, அது தெரிஞ்சது உனக்கு தான். நீ என்ன மாத்திக்கணுமோ நீ மாத்திக்கோ, நம்மிடத்துல கேட்காதேன்னு சொல்லிட்டான் சகதேவன். கண்ணன் பார்த்தார், இப்ப யாரை மாத்தலாம்? துரியோதனன்ட்ட போய் நீ அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்காதேன்னு சொன்னா அவன் மூர்க்கம் கேட்க போறது இல்லை.
சகதேவனிடத்துல போய் நீ வேற நாள் சொல்லி கொடுன்னு சொன்னா இவன் கேட்க போறது இல்லை. எதை மாத்தலாம்னு யோசிச்சார். இப்ப மூணு தான் இருக்கு. ஒன்னு துரியோதனன், ஒன்னு சகதேவன், ஒன்னு அமாவாசை. மூணு தானே இருக்கு. இப்போ இந்த மூணுல ஒன்னத்தானே மாத்தி ஆகணும். மிச்ச ரெண்டு பேரும் மாத்துறதுக்கு ஒத்துக்க போறது இல்லை. கண்ணன் பார்த்தார், அப்ப பேசாம அமாவாசையை மாத்திர வேண்டியதுதான் என்று சதுர்தசி அன்னைக்கு பதினாலாவது நாள் அன்னைக்கு யமுலை இறங்கி திலதர்ப்பணம் பண்ண ஆரம்பிச்சுட்டான் கண்ணன். ஊருக்கெல்லாம் ஒரே குழப்பம், என்னத்துக்கு அமாவாசையை வரலையே, அதுக்குள்ள சதுர்தசின்னு கண்ணன் தர்ப்பணம் பண்றாரே. எல்லாரும் தேவேந்திரன் இடத்துல போய் கேட்டார்கள். இந்திரன் சொன்னா சூரிய சந்திரால கேட்போம், என்ன அவா தானே முடிவு பண்றா எது அமாவாசை எது பௌர்ணமின்னு. அதனால சந்திர சூர்யால கேட்போம். ரெண்டு பேர்கிட்ட போய் இருவரும் யமுனையாற்றங்கரைக்கு வந்தார்கள். கண்ணன் தர்ப்பணம் பண்ணியிருந்தார். சந்திர சூரியர்கள் கூப்பிட்டார், தொந்தரவு பண்ணாதீங்க, தர்ப்பணத்தை முடிச்சுட்டு கால் மணியில வரேன் இருங்கோன்னு கண்ணன் நிறுத்திவிட்டார். சந்திரன் சூரியன் காத்திருந்தா. கண்ணன் யமுனையிலேருந்து எழுந்திருந்து வந்தார். என்ன கண்ணனே அமாவாசை அன்னைக்கு பண்ணாமல் சதுர்தசி அன்னைக்கு பண்ணிட்டியேன்னு சூரியன் கோபமா கேட்டார். அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அமாவாசைன்னா என்னன்னு சொல்லுங்க, அதற்கப்புறம் நான் பண்ணது சரியா தப்பான்னு பார்க்கிறேன். அமானா அருகில்னு அர்த்தம். சந்திரனும் சூரியனும் அருகருகில் என்று வருகிறார்களோ அன்னைக்கு அமாவாசை. இந்த விளக்கத்தை சூரியன் கொடுத்தார். கண்ணன் எப்பொழுதும் கடை இதழ்கடையோரத்துல ஒரு நமுட்டு சிரிப்பு வச்சுட்டு இருப்பார். அந்த சிரிப்போட சூரியனிடத்திலே அதான் இன்னைக்கு அமாவாசையை நான் தர்ப்பணம் பண்ணேன், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துட்டு இல்லையோ, சூரிய சந்திரர்கள் சேர்ந்து வந்தாத்தான் அமாவாசை, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வந்திருக்கீர்கள், அதனால பண்ணுகிறேன்னு கண்ணன் சொன்னார். அதனால இன்னி வரைக்கும் நீ பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா போதாயன அமாவாசைன்னு முதல் நாளே போட்டிருக்கும். கண்ணன் அன்னைக்கு பண்ணி ஆரம்பிச்சு வச்சதுதான். இன்னி வரைக்கும் அந்த குழப்பம் தீரவே இல்லை. இது பதினாலாவது நாளா பதினஞ்சாவது நாளா, அன்னைக்கு தான் அமாவாசைன்னு நினைச்சு பிரமிச்சு போய் துரியோதனன் யுத்தத்துக்குன்னு பேரிக்கையை முழங்க தோற்றே போனான்னு சரித்திரம். அப்ப கண்ணன் கபட நாடகம் தானே ஆடிவிட்டார். அவர் இதை செய்திருக்க கூடாதுதான். ஆனாலும் தன் அடியவனுக்காக செய்கிறார்னால் கபட்டமா நடந்துக்கிறவன்ட்ட அப்படித்தான் நடந்துட்டாகணும். அது இல்லாதவனிடத்துலதான் நேர்மையா நடந்துக்க முடியும். மேலும் இது அவர் பண்ணா நன்னா இருக்கும், எவ்வளவு தூரம் நாம பண்ணா நன்னா இருக்குங்கிறது தெரியாது. மாயாச்சாரா மாயையா வர்த்தித்தவ்யா சாத்வாச்சாரா சாதுனா பிரத்யுபேயா. சாதுக்களிடத்துல சாது தன்மையோட தான் நடந்துக்கணும். ஒருத்தர் பரமசாது சாந்தர்னு இருந்தா நம்முடைய பட்டாட்டோபத்தை அவர்களிடத்துல காட்டவே கூடாது. ஒருத்தர் சாத்விகரா இருக்காருன்னா நாமும் அப்படித்தான் அவரிடத்துல நடந்துக்கணும். இல்லைன்னா நாம போய் நாம எவ்வளவு வீரம்லாம் அவர்கிட்ட காட்ட போனா அவருக்கு அது புரியவும் புரியாது. பெருமாள் ரொம்ப கோவிச்சுப்பார். இப்படி ஒரு சாது நடத்துல போய் உன்னுடைய வீரத்தை நீ காட்டினாயா, காட்ட வேணும்னா நீ ராட்சச நடத்துல காட்டு, ஏன் நல்லோடத்தினை காட்டுகிறாய்ன்னு சொல்லுவர். ஆக யார் யாரிடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் புரிந்து கொள். திருத்தராஷ்டிரன் கேட்கிறார், சாஸ்திரம் எனக்கு நூறு வயசுன்னு கொடுத்துருக்கே, ஏன் அதை பாதி
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.